கங்கனபதயே நம நவம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் துலாமாசம் ஆஸ்வினம் ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் தேதி பிரை, பிறை கிருஷ்ண கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு ஐந்து சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது திதி கிருஷ்ணபக்ஷ யை காலை பதினொன்று ஐந்து வரை அதன் பின்னர் திருதியை நக்ஷத்திரம் ரோஹிணி காலை பன்னிரண்டு முப்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் மிருகசீரிடம் யோகம் பரிகம் இரவு பத்து இருபத்தி ஏழு வரை அதன் பின்னர் சிவம் கரணம் கரசை காலை பதினொன்று ஐந்து வரை அதன் பின்னர் வனசை இரவு ஒன்பது பதினாறு வரை அதன் பின்னர் பத்திரை வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் பிராத சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பது முதல் ஆறு ஐந்து வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை அமிர்த காலம் இரவு பத்து இருபது முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி இரண்டு முதல் ஐந்து இருபது வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐந்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை சூரியராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி முழுதினமும் ரிஷபம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை காலம் காலை பத்து இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை யமகண்டம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி நான்கு முதல் நான்கு பத்து வரை குளிகை காலை ஏழு முப்பத்தி நான்கு முதல் ஒன்பது மணி வரை வெள்ளிக்கிழமை வாரசோலை மேற்கு மற்றும் தென்மேற்கு பன்னிரண்டு நாழிகை பரிகாரம் வெள்ளம் வெள்ளிக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குரு ஹோரை பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குரு ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆபரணம் அணிய தொழில் ஆரம்பம் செய்ய சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ரா ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे बरद कंडे दक्षिणे हो, दक्षिने पाश्वे सहाब्देअस्मन्न वर्धमाने व्यवहारिके प्रभवाती षष्टी संवत्सरा मध्ये विश्वावसो नामसंवत्सरे दक्षिणायने तुला तुलामासे कृष्णपक्षे पक्षे शुभ அதன் பின்னர் திருத்தீயாம் வாசர பகுவாசரயுக்தாம் ரோஹிணிநக்ஷத்திரயுக்தாம் அதன் பின்னர் மிருகசிரோ பரீகநாம யோகயுக்தாம் அதன் பின்னர் ஷிவ கரஜநாம கரணுக்தாம் அதன் பின்னர் वणिज विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्ट काम्य काम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि समस्त सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे परिहार द्वार क्षिप्र आरोग्य आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रह अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाणदेवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः